திமுக தொடங்கி பதினெட்டு ஆண்டுகளில் ஆட்சிக்கு வருகிறார்கள் நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கி அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வருகிறார்கள் அண்ணா திமுக தொடங்கி ஐந்து ஆண்டுகளில் ஆட்சிக்கு வருகிறார்கள் எழுபத்தி இரண்டிலே தொடங்கி எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வருகிறார்கள் ஆனால் பாட்டாளி கட்சி தொடங்கி முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகியோ இன்னும் நாம் ஆட்சிக்கு வர முடியவில்லை இன்னும் நாம் கூட்டணி என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம் இது எப்பொழுது மாறும் மாறணுமா வேண்டாமா மாற வேண்டும் மக்களுடைய மனநிலை இப்படி இருக்கிறது மக்களுடைய மனநிலை மாறி மாறியிருக்கிறது மாறிக்கொண்டிருக்கிறது அந்த மாற்றத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டு வருவோம் நீங்கள் கொண்டு வர வேண்டும் ஐயாவுடைய கனவு எவ்வளவு இருக்கிறது தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும் இந்தியா எப்படி இருக்க வேண்டும் அந்த ஆபகம் இருக்கிறது என்று தமிழ்நாட்டிலே முதல் முதல் பிரச்சனை வந்தால் முதல் முதல் அது அறிக்கை முதல் எல்லாம் அறிக்கை ஐயா அறிக்கை தெளிவான அறிக்கை அதை பார்த்தா மற்றவங்க அதை காப்பி அடிச்சு அவங்க பேசுவாங்க ஆனா மற்றவங்க பேசுறது தான் பெரிய செய்தியா வரும் ஆனா முதல் முதல் சொன்ன ஐயாவுடைய செய்தி ஒரு விட்டு செய்தி இதுதான் மற்ற கட்சிகளை பற்றி நான் பேச போவது கிடையாது நம் கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றி பேசுவோம் மற்ற கட்சிகளை பற்றி அடுக்கிக்கிட்டு போலாம் ஆனால் அது நமக்கு முக்கியம் கிடையாது நாம் எப்படி இருக்க வேண்டும் நாம் எப்படி அணுக வேண்டும் மக்களை எப்படி அணுக வேண்டும் முப்பத்தி நாலு ஆண்டு காலம் கட்சி ரீதியிலே உழைத்து வருகின்றோம் நம்முடைய ஆண்டு நம்முடைய ஆண்டு நாம் ஆளுகின்ற ஆண்டு அதற்கு முன்னோட்டம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டில் உடைய மக்களவை தேர்தல் அதற்கு முன்னோட்டம் இது வெற்றி பெற வேண்டும் நான் சொல்லிருக்கின்ற ஒரு கட்சி என்னுடைய வெற்றி எப்படி நிர்ணயம் செய்வது என்று கொள்கை ரீதியிலா போராட்டங்கள் ரீதியிலா உறுப்பினர்கள் அல்லது இளைஞர்கள் அதிகமாக இருக்கின்ற இதெல்லாம் எத்தனை எத்தனை எம்பி எம்எல்ஏ பாட்டாளி மக்கள் கட்சியும் இதுவரை எழுபது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மேல் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம் தமிழ்நாட்டிலும் புதுமைகளிலும் இதுவரை இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருபதுக்கு மேல் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம் ஆறு மத்திய அமைச்சர்களை நாம் பெற்றிருக்கின்றோம் ஆறு மாவட்ட ஊராட்சி பெருந்தலைவர்கள் டிஸ்டிக் சேர்மன் நாம் பெற்றிருக்கின்றோம் நூற்றுக்கணக்கான ஒன்றிய பெருந்தலைவர்களை நாம் பெற்றிருக்கின்றோம் ஆயிரக்கணக்கான ஒன்றிய குழு உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றோம் பத்தாயிரத்துக்கு மேல் ஊராட்சி மன்ற தலைவர்களை பெற்றிருக்கின்றோம் ஆனால் இதையெல்லாம் நாம் சாதனையாக நாம் சொல்ல முடியாது நாம் அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நம்முடைய ஐயா அவர்கள் முதலமைச்சரை சந்திக்கின்றார் இது எவ்வளவு பெரிய ஒரு சந்திப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த வாய்ந்து சந்திப்பது இந்தியாவிலே ஒரு மூத்த தலைவர் அவர் முதலமைச்சரை தேடி சந்திக்கின்றார் சந்திப்பின் நோக்கம் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும் சாதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று ஒரு கோரிக்கை முப்பத்தி ஐந்து நிமிடம் பேசுகிறார்கள் சந்தித்து வந்து ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிறது அதை பற்றி அவர்களின் ஏதாவது ஒரு செய்தி ஏதாவது ஒரு கசிவு இதுதான் இன்றைய அரசியல் இன்னும் எவ்வளவு காலம் நீங்கள் ஐயாவை கெஞ்ச வைப்பீர்கள் இன்னும் எவ்வளவு காலம் நாம் தெஞ்சிக் கொண்டிருக்க வேண்டும் அந்த அதிகாரம் நம் கையில் வந்தால் அனைத்து தரப்பு அவர்களுக்கும் நாம் சமூக நீதி நீதியை நிலைநாட்ட முடியும் நம்மால் மட்டும் தான் முடியும் மற்ற கட்சிகள் எல்லாம் வெறும் விளம்பர அரசியல் தான் வெறும் பேச்சு அரசியல் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் சமூக நீதி என்று விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் வெத்து மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் வசனம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இன்று சமூக நீதி என்று சொன்னால் ஒரே ஒரு தலைவர் நம்முடைய மருத்துவ உண்மையானது பருந்து இது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நாம் ஆளுகின்ற காலம் வந்துவிட்டது இவ்வளவு திறமைகள் வைத்த கட்சி நம்ம கட்சி இந்தியாவுல எந்த கட்சியாவது பட்ஜெட் போடுமா நிழல் நிதியிலை அறிக்கை போடுமா நிழல் வேளாண் நிதியில அறிக்கையை போடுமா தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக எத்தனை போராட்டங்கள் அது கன்னியாகுமரி நடந்த போராட்டமா தூத்துக்குடி திருநெல்வேலியா இல்லை எந்த பக்கம் பெங்களூர் எல்லை போராட்டமா கேரளா போராட்டமா இலங்கை போராட்டமா வழி நடத்தியவர் முன்னின்று நடத்தியவர் மருத்துவர் ஐயா இந்த தேர்தல் நமக்கு முக்கியமான ஒரு தேர்தல் நம் தீர்மானத்தில் அரசியல் தீர்மானத்தை சொல்லி இருக்கிறது தமிழ்நாட்டின் நலன் கருதி இந்தியாவின் நலன் கருதி இந்த தேர்தலில் பாட்டாளி முயற்சி வெற்றி பெற்றாக பாட்டாளி முயற்சி வெற்றி பெற்றால் தான் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுக்க முடியும் அதற்கு பல உதாரணங்கள் எனக்கு ஒரு மணி நேரம் பேசிட்டே இருக்கலாம் இரண்டாயிரத்தி நாலு இரண்டாயிரத்தி ஒன்பதில் நமக்கு ஆறு மக்களவை உறுப்பினர்கள் வெற்றி பெற்றோம் நாடாளுமன்றம் ஆறு உறுப்பினர்கள் தான் நம்மிடம் இருந்தது ஆனால் நாடாளுமன்றம் பல நாட்கள் ஸ்தம்பித்தது வெறும் ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து தமிழர் பிரச்சனை இருந்தாலும் நாள் நாடாளுமன்றம் நடக்கல எதுக்கு ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி காவிரி பிரச்சனை ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பட்டாளி மன்னிச்சி இரண்டு அமைச்சர்களை அன்று வைத்தோம் அன்றைய கட்டத்தில் லோயலா கல்லூரி ஒரு ஆய்வு நடத்திய ஒரு சர்வே நடத்தியது அப்போ நடத்திய லாயலா கல்லூரி சரி உண்மையான சர்வே இப்போ நடத்த பற்றிலாம் எனக்கு கருது சொல்லுகிறேன் அந்த ஆய்வுல தமிழ்நாட்டில் உள்ள பதிமூன்று அமைச்சர்கள் இருக்கின்றார்கள் அந்த பதிமூன்று அமைச்சர்களில் முதல் அமைச்சர் யார் இரண்டாவது அமைச்சர் நான்கு மூன்றாவது நான்காவது பட்டியலிட்டு போட்டார்கள் அந்த பட்டியலில் தமிழ்நாட்டினுடைய முதல் அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் என்றும் இரண்டாவது அமைச்சர் சிதம்பரம் என்றும் தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது அமைச்சர் அரங்க வேலூர் என்றும் பதிமூன்று அமைச்சர்களில் முதல் மூன்று அமைச்சர்கள் பாட்டாளி அந்த பட்டியலில் வருகிறது இதை எதை காட்டுகிறது நமக்கு வாய்ப்பு கிடைத்தால் சாதனைகளுக்கு அளவே கிடையாது எல்லையே கிடையாது வழி நடத்தி கொண்டுபவர் போய் ஐயா நாங்கள் நாடாளுமன்றத்தில் என்ன பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது சட்டம் கொண்டு வந்தோம் அந்த சட்டத்திற்காக முப்பது ஆண்டு கால மருத்துவர் ஐயா அவர்கள் போராடினார் அதிகாரம் கிடைத்தது அந்த சட்டத்தை கொண்டு வந்தோம் மது விளக்கு கொள்கை நேஷனல் ஆல்கஹால் பாலிசியை கொண்டு வந்தேன் எப்படி கொண்டு வந்த முப்பது அந்த காலத்தில் முப்பது ஆண்டு காலமாக மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற மருத்துவர் ஐயா சொன்ன காரணத்தால் தேசிய மது விளக்கு கொள்கையை கொண்டு வந்தோம் ஒவ்வொன்றும் களத்திலே போராடி அங்கே அதிகாரம் வந்து கையெழுத்து போட முடிந்த தமிழகத்தின் தலையெழுத்தை மாத்துகின்ற அந்த அதிகாரம் நாம் பெற வேண்டும் அதற்கு எந்த ஈகோ உங்க மனதிலே எந்த கௌரவ வரட்டு கௌரவ இருக்கும் நானா நீயா அவங்களா முன்னுக்கு வந்தவங்களா எப்ப வந்தவங்களா இப்ப வந்தவங்களா நான் கட்சி நம் இதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும் இது காலத்தின் கட்டாயம் நான் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களும் சென்று வருகின்றேன் துணை மாவட்டங்களிலும் மக்களுடைய மனது மிகப்பெரிய மாற்றம் நான் பார்த்திருக்கின்றேன் மிகப்பெரிய மாற்றம் நான் பார்த்திருக்கின்றேன் ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மாற்றம் இப்போது முழுமையாக மாறிக்கொண்டிருக்கிறது நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நான் சொல்வது இங்க விழுப்புரம் கடலூர் திருவண்ணாமலை பத்தி நான் பேசல நான் அது நம்ம பேசவே வேண்டாம் நான் சொல்வது திண்டுக்கல் தேனி மதுரை தூத்துக்குடி திருநெல்வேலி ராமேஸ்வரம் ராமநாதபுரம் திருப்பூர் கோயம்புத்தூர் கரூர் மேற்கு பகுதி அங்கிருக்கின்ற மக்கள் எல்லாம் நமக்கு ஆதரவாக அவர்களுடைய மனநிலை நம்மை பற்றி தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள் உலகமாக தெரியவில்லை எவ்வளவு சாதனைகள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் எவ்வளோ சாதனைகள் நாம் அடுக்கிக்கிட்டே போலாம் அதற்கு அரு அவர்கள் சொல்லி தமிழக அரசு எதுனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது அவர்கள் சொல்லி ஐயாவர்கள் போராடி தமிழக அரசு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறது எப்படி இருக்கணும் அது சொல்லி பாட்டாளிமல் கட்சி முதலமைச்சர் அதில் கையெழுத்து போடுகின்ற அந்த காலம் வர வேண்டும் இது வேற கட்சி முதலமைச்சர் கையெழுத்து போடுற கடந்த காலம் நாம் பார்த்திருக்கின்றோம் காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்க வேண்டும் என்று முதல்வர் சொன்னவர் ஐயா அவர்கள் அதற்கு ஐந்தாண்டு காலம் போராடினோம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம் துண்டு பிரசரங்கள் கொடுத்தோம் ஆர்ப்பாட்டங்கள் செய்தோம் அழுத்தங்கள் கொடுத்தோம் முதலமைச்சரை பலமுறை வலியுறுத்தினோம் நாடாளுமன்றத்திலே பேசினோம் ஊடக மத்தியிலே பல முறை பேட்டிகள் கொடுத்தோம் அதன் பிறகுதான் தமிழக அரசு அந்த சட்டத்தை கொண்டு வந்தது இது போன்று தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக எவ்வளவு திட்டங்கள் சட்டங்களை கொண்டு வர வைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் எவ்வளவு காலமா கொண்டு வந்தோம் கொண்டு வந்தோம் கொண்டு வந்தோம் சொல்லிட்டு இருக்க முடியும் கொண்டு வர செய்தோம் கொண்டு வர செய்தோம் என்று நாம் அதை கொண்டு வந்தோம் கையெழுத்து நாம் போட்டோம் என்ற அதிகாரம் நமக்கு இருக்கு மீண்டும் சொல்கின்றேன் தமிழ்நாட்டை ஆளுகின்ற முழு தகுதி திறமை தொலைநோக்கு பார்வை தொலைநோக்கு சிந்தனை உள்ள தமிழ்நாட்டில் ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் சமீபத்தில் ஒரு மாநாட்டில் தமிழ் முதலமைச்சர் அவர் பேசிட்டு இருந்தார் அந்த பேச்சில் பார்த்தா தமிழ்நாடு முன்னேற்றத்திற்கு நாங்கள் எத்தனையோ திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்தோம் என்று நான் கூர்ந்து என்ன திட்டத்தை பத்தி சொல்றாரு அவர் சொன்ன திட்டங்கள் மகளிருக்கு மாதாந்திரம் உதவி தொகை ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுத்தோம் பொங்கலுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் ஒரு கரும்பு கொடுத்தோம் வெள்ளம் ரூபாய் கொடுத்தோம் இதெல்லாம் என்ற பட்டியலில் போடுகிறார் முதலமைச்சர் எனக்கு அது புரியல மகளிருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் மாத மாதம் ஆயிரம் ரூபாய் வாழ்க்கை முன்னேறிடுமா இல்ல பொங்கலுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் ஒரு கரும்பு கொடுத்தா வாழ்க்கை ஓஹோன்னு இருக்குமா இல்ல வெள்ள பாதிப்பு மட்டும் மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க அப்படியே வெள்ளத்துல இருந்து மீண்டு வந்துருவாங்களா இது திட்டம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க திட்டம் எப்படி இருக்கணும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உயிரை காப்பாத்துகின்ற திட்டம் கோடி கணக்கான உயிரை காப்பாத்துகின்ற திட்டம் அது திட்டம் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் உலகத்திலே மிகப்பெரிய பொது சுகாதாரம் என்று ஐநா சபையை பாராட்டுகின்ற திட்டம் இது திட்டம் பாட்டாளி மகள் கட்சி இந்தியாவுக்கு கொண்டு வந்த திட்டங்கள் இதுதான் உண்மையான திட்டம் இதனால் மக்களுடைய வாழ்க்கை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது கோடிக்கணக்கான மக்கள் கோடிக்கணக்கான தாய்மார்கள் கோடிக்கணக்கான குழந்தைகள் வாழ்க்கை காப்பாற்றப்பட்டிருக்கிறது வாழ்க்கை மாற்றம் அடைந்திருக்கிறது இதுதான் உண்மையான திட்டங்கள் இதைத்தான் பாட்டாளி கட்சி செய்ய விரும்புகிறது பாட்டாளிம கட்சி செய்ய விரும்புகிறது தமிழக மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் மீண்டும் உங்களிடம் சொல்வதெல்லாம் கடுமையாக பணியாற்ற வேண்டும் ஏதோ இந்த ஒரு தேர்தல் மட்டும் கிடையாது அடுத்த ரெண்டாண்டு காலம் அடுத்த ரெண்டு மாதம் போதாது அடுத்த இரண்டாண்டு காலம் கடுமையான பணியாற்றங்கள் வாங்க நிச்சயமாக நம்முடைய ஐயாவுடைய ஒரு இலக்கை நாம் அடைய ஒரு இலக்கு ஐயாவுக்கு பல இலக்குகள் இருக்கிறது அதில் ஒன்று தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடைபெற வேண்டும் என்று ஒரு இலக்கு எத்தனையோ இலக்குகள் இருக்கிறது எதுக்கு நாம் ஆள வேண்டும் மக்களை முன்னேற்ற வேண்டும் தமிழக மக்களை முன்னேற்ற வேண்டும் ஐயா சொன்னாரி கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழை தேடி என்று இந்த வயதில எட்டு ஊருக்கு எட்டு நாளுக்கு போயிட்டு வந்த ஆனா தமிழை வச்சு ஆட்சிக்கு வந்த கட்சிகள் எல்லாம் நாம் பார்த்தோம் எங்கே தேடிட்டு போயிட்டு இருக்காரு ஐயா தமிழ் கிடைச்சிருச்சா இன்னும் தேடித்தான் இருக்கிறோம் இது எப்படி எவ்வளவு உதாரணங்கள் சொல்லிட்டு வரலாம் பாட்டாளி கட்சி ஆட்சி அதிகாரம் கிடைத்தால் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் உண்மையா இருக்கும் எல்லாமே தமிழ் படிக்கிறதுல இருந்து ஆராய்ச்சி கல்வி ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வியில எல்லாம் உண்மையா தமிழ் இருக்கும் மற்ற கட்சிகள் வசனம் மட்டும் பேசிட்டு இருக்கிறாங்க அவர்களை நம்புவதாக தெரியல கிட்ட நான் சொல்றேன் தயாராகுங்கள் இது வரும் காலம் நம்முடைய காலம் நம்முடைய காலம்